ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
தென் மாவட்டங்களில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையங்களில் கட்டமைப்பு வசதிகள் மிகவும் குறைவாக இருப்பதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை அதிருப்தி தெரிவித்துள்ளது. சென்னையை சேர்ந்த குழந்தைகள் நல மருத்துவர் பிரியா பிஸ்வகுமார் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் மதுரையைச் சேர்ந்த 7 பேர் மருத்துவ உபகரணங்கள் வாங்குவது தொடர்பாக என்னிடம் 4.5 கோடி ரூபாய் மோசடி செய்தனர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை மாவட்ட குற்றப்பிரிவில் புகார் கொடுத்தேன். போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குற்றங்களை கண்டுபிடிக்க தேவையான அடிப்படை வசதிகள் மதுரை மாவட்ட குற்றப்பிரிவில் இல்லை. சென்னை குற்றப்பிரிவில் அனைத்து வசதிகளும் உள்ளன. எனவே நான் கொடுத்த புகாரின் பேரில் பதிவு செய்யப்பட்ட வழக்கை சென்னை குற்றப்பிரிவுக்கு மாற்றி உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனுவை நீதிபதி பி. புகழேந்தி விசாரித்தார். அப்போது மனுதாரரின் வழக்கறிஞர் வாதிடும்போது மோசடி பணம் 25க்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகளுக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்நிய செலாவணி மற்றும் ஆன்லைன் விளையாட்டில் அந்த பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றை கண்டுபிடிப்பதற்கான வசதிகள் மதுரை குற்றப்பிரிவில் இல்லை என்று தெரிவித்தார். அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிடும்போது தமிழகத்தில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையங்களில் தேவையான வசதிகள் செய்யப்பட்டு நவீன தொழில்நுட்பம் தொடர்பான பயிற்சி பெற்ற ஊழியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் தென்மண்டல சைபர் கிரைம் காவல் நிலையங்களில் 21/4/2021 முதல் 30/6/2024 வரை 25,775 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் ஒரு வழக்கில் மட்டும் குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைத்துள்ளது. பொதுவாக தென் மாவட்ட சைபர் கிரைம் பிரிவுகளில் சென்னையில் இருப்பது போல உரிய கட்டமைப்பு வசதிகள் இல்லை. திட்டங்களை செயல்படுத்துவதில் Chennaiக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் வழங்கி மற்ற மாவட்டங்களை, குறிப்பாக தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. போதுமான வசதிகள் இல்லாமல் தரமான விசாரணையை எதிர்பார்க்க முடியாது என்று காட்டமாக தெரிவித்துள்ளார். மேலும் சென்னையில் இருப்பது போல தென் மாவட்ட விசாரணை அமைப்புகளில் போதுமான கட்டமைப்பு வசதிகள், உபகரணங்கள் இருப்பதை உள்துறை செயலரும் டிஜிபியும் உறுதி செய்ய வேண்டும் என்றும், மருத்துவர் தொடர்ந்த அந்த வழக்கு சென்னை குற்றப்பிரிவுக்கு மாற்றப்படுகிறது என்றும் நீதிபதி குறிப்பிட்டுள்ளார்.